ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தயாளத்தன்மை, அவர்களுடைய கொடைத்தன்மையை பார்த்து மக்காவிலே இருந்த மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். யார் அவர்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கொடை எப்படியாப்பட்டதாக இருந்தது என்ற எல்லா விடயத்தையும் இந்த பதிவிலே தெளிவாக பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு முன்மாதிரியாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முழு வாழ்க்கையை ஏற்படுத்தியிருக்கிறான். குர்ஆனிலே அல்லாஹ் கூறும் பொழுது, லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, நிச்சயமாக உங்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை நாங்கள் பின்பற்றும் பொழுது நிச்சயமாக வழி தவற மாட்டோம். அல்லாஹ் அதிலே நேர்வழியைத்தான் வைத்திருக்கிறான். நபி அவர்களுடைய வாழ்க்கையை பின்பற்றுவதன் மூலமாக இந்த உலகத்திலும் பிரயோஜனங்கள் இருக்கின்றன, மறுமையிலும் பிரயோஜனங்கள் இருக்கின்றன. கண்ணியமானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஏராளமான உயர்ந்த பழக்கங்கள், நற்குணங்கள் இருந்தன. இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நற்குணங்களை பார்த்து தான் அதிகமானவர்கள் இஸ்லாத்திற்குள்ளால் வந்தார்கள். இஸ்லாம் என்பது வாளால் வளர்ந்த மார்க்கம் கிடையாது, மாற்றமாக நற்குணத்தால் வளர்ந்த மார்க்கம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த உயர்ந்த பண்புகள், அவர்களுடைய நற்குணங்களை பார்த்து தான் மக்கள் சாறை சாறையாக இஸ்லாத்துக்குள்ளால் வர ஆரம்பித்தார்கள். இப்படியாப்பட்ட மனிதர்களில் ஒருவர் தான் சஃப்வான் இப்னு உமையா என்று சொல்லப்படக்கூடியவர். இவர் யாரு? மக்காவிலே இருந்த மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர். அந்த காலத்தில் குறைஷியர்கள் பிசினஸுக்கு போகக்கூடிய முக்கியமான இடம் ஷாம், அதாவது சிரியாவுடைய பகுதி. மக்காவிலே இருக்கக்கூடிய அந்த விலை உயர்ந்த பொருட்கள், முக்கியமான பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு இந்த வியாபார கூட்டம் சிரியாவுக்கு சென்று அந்த பொருட்களை விற்பனை செய்துவிட்டு மீண்டும் மக்காவிற்கு வந்து உரியவர்களுக்கு அதனுடைய பணங்களை அவர்கள் கொடுப்பார்கள். இந்த அடிப்படையில் சிரியாவுக்கு போகக்கூடிய வியாபார பொருட்கள்ல பெரும் ஒரு பகுதி சஃப்வான் இப்னு உமையாவுக்கு சொந்தமானதாக இருந்தது. இந்த அளவுக்கு மக்காவிலே இருந்த மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர், காணி பூமி ஒட்டகங்கள் எல்லாம் நிறைந்து காணப்பட்டது. எந்த அளவுக்கு இவர் கோடீஸ்வரராக இருந்தாரோ இதே போல இஸ்லாத்துடைய பரம எதிரியாகவும் சஃப்வான் இப்னு உமையா இருந்தாரு. சீராவுல வருது, எந்த அளவுக்குன்னு சொன்னால், முழு மக்காவாசிகள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாலும் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சபதம் செய்தவர் தான் இந்த சஃப்வான் இப்னு உமையா. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி எட்டாவது வருடம் மக்காவை வெற்றி கொள்கிறார்கள். முழு மக்காவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலே மூன்று மாதங்கள் தங்குகிறார்கள். அதற்கு பிறகு மக்காவிலிருந்து ஹுனைன் என்ற பகுதிக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு யுத்தத்திற்காக வேண்டி சென்றார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் சஃப்வான் இப்னு உமையாவிடம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாற்பது கவச ஆடைகளை இரவலாக பெற்று அந்த யுத்தத்திற்கு கொண்டு சென்றார்கள். யுத்தம் முடிந்தவுடன் அந்த நாற்பது கவச ஆடைகளையும் உங்களுக்கு நான் திருப்பி தருகிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு அந்த நாற்பது கவச ஆடைகளை சஃப்வான் இப்னு உமையாவிடம் இருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்தார்கள். கண்ணியமானவர்களே, அந்த யுத்தத்திலே முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் பெரும் ஒரு வெற்றி ஏற்படுத்தினார். மிகப்பெரிய யுத்த வெற்றி பொருட்கள், கனிமத்துடைய பொருட்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைக்கிறது. கண்ணு கெட்டக்கூடிய அளவுக்கு ஆட்டு மந்தைகள், கண்ணு கெட்டக்கூடிய அளவுக்கு செல்வ செழிப்புகள், ஒட்டகங்கள் எல்லாம் இருந்தது. மக்காவை எடுத்துக்கொண்டால் அங்க பள்ளத்தாக்கு தான் அதிகமாக இருக்கும். இங்கே இருந்து பார்த்தால் அந்த தூரத்தில் இருக்கக்கூடிய எல்லா விடயங்களும் தெளிவாக தெரியும். காரணம் என்ன? அந்த அளவுக்கு தொடர்ச்சியாக பள்ளத்தாக்கு தான் அதிகமாக இருக்கும். இந்த பள்ளத்தாக்கு நிரம்பும் அளவுக்கு ஆடுகள் இருந்தன. இந்த யுத்தத்துக்கு பிறகு சஃப்வான் இப்னு உமையா என்ன செய்கிறாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடத்திலிருந்து எடுத்த இந்த நாற்பது கவச ஆடைகளை திருப்பி எடுப்பதற்காக, திருப்பி கேட்பதற்காக நபி அவர்கள் இருந்த இடத்தை தேடி வருகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹுனைன் யுத்தத்திலே கிடைத்த வெற்றி பொருட்களை ஜஅரானா என்ற இடத்திலே ஒன்று சேர்த்திருந்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் சஃப்வான் இப்னு உமையா அந்த இடத்திற்கு வருகிறார். அந்த பள்ளத்தாக்கை பார்க்கிறார். பள்ளத்தாக்கு நிரம்பும் அளவுக்கு ஆட்டு மந்தைகள் தான் இருந்தன. மக்காவிலே மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர், அப்படி இருந்தும் இதை அவர் தொடர்ந்து பார்த்து கண் சிமிட்டாமல் பார்த்து கொண்டே இருந்தார். இதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து விட்டார்கள். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யா அபா வஹப் யுஅஜிபுக ஹாதா ஷஅப். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அபூ வஹபே, அபூ வஹப் என்பது சஃப்வான் இப்னு உமையாவுடைய புனை பெயர். சொன்னார்கள், அபூ வஹபே, சஃப்வான் இப்னு உமையாவே, இந்த பள்ளத்தாக்கு என்ன உங்களுக்கு பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறதா? உடனே சஃப்வான் இப்னு உமையா சொன்னாரு, நான் மக்காவிலே மிகப்பெரிய கோடீஸ்வரன், அப்படி இருந்தும் இப்படியாப்பட்ட ஒரு காட்சியை நான் இதுவரை கண்டது கிடையாது. இந்த பள்ளத்தாக்கு நிரம்பும் அளவுக்கு ஆடுகள் இருக்கின்றதே, இதை பார்த்து தான் நான் ஆச்சரியப்படுகிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சஃப்வான் இப்னு உமையா கூறுகிறார். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃப்வான் இப்னு உமையாவை பார்த்து சொன்னார்கள், யா அபா வஹப் ஹுவ லக வமா ஃபீ. அபூ வஹபே, சஃப்வான் இப்னு உமையாவே, இந்த பள்ளத்தாக்கிலே எத்தனாயிரம் ஆடுகள் இருக்கின்றனவோ அத்தனை ஆடுகளையும் நான் உங்களுக்கு தந்துவிட்டேன், அனைத்தையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு செல்லுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, சுப்ஹானல்லாஹ், இந்த சம்பவம் இப்னு அசாக்கிரிலே பதியப்பட்டிருக்கிறது, ஹயாத்து சஹாபாவிலும் வருகிறது. உடனே சஃப்வான் இப்னு உமையா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த வார்த்தையை கேட்டுவிட்டு என்ன சொன்னார் தெரியுமா? மா தாபத் நஃப்சு அஹதின் பிமிஸ்லி ஹாதா இல்லா நஃப்சு நபியின். இப்படியாப்பட்ட ஒரு உள்ளம் ஒருவருக்கு இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக அது ஒரு நபியுடைய உள்ளமாகத்தான் இருக்கும் என்று சொல்லிவிட்டு அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் யாரும் கிடையாது, நிச்சயமாக நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று நான் சாட்சி சொல்கிறேன் யா ரசூலல்லாஹ் என்று சொல்லி இஸ்லாத்துக்குள்ளால் வருகிறார். கண்ணியமானவர்களே, இப்படியாப்பட்ட ஒரு கொடைத்தன்மை யாருக்கு வரும் கண்ணியமானவர்களே? ஒரு பள்ளத்தாக்கு நிரம்பும் அளவுக்கு ஆடுகள் இருக்கின்றன. அந்த முழு ஆடுகளையும் ஒரு கோடீஸ்வரருக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தார்கள் என்றால் வேறு யாருக்காவது கொடுத்திருக்கலாமே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கோடீஸ்வரருக்கு கொடுத்தார்கள். ஏன் காரணம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனைத்தையும் அறிந்து வைத்திருந்தார்கள். கோடீஸ்வரருக்கு கொடுப்பது முக்கியம் கிடையாது, அவர் இஸ்லாத்துக்குள்ளால் வருவது தான் முக்கியம் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளங்கி வைத்திருந்தார்கள். சஃப்வான் இப்னு உமையா இஸ்லாத்துக்குள்ளால் வந்து சுவர்க்கவாதியாக மாறிவிட்டார். இந்த காலத்தில் ஒரு ஆடை கொடுப்பதற்கே மனது வராது. ஆனால் ஒரு பள்ளத்தாக்கு நிரம்பும் அளவுக்கு பல்லாயிரக்கணக்கான ஆடுகள் இருந்து அவை அனைத்தையும் ஒரு மனிதருக்கு கொடுப்பதாக இருந்தால் எப்படியாப்பட்ட ஒரு கொடை தன்மை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடையது கண்ணியமானவர்களே. இதனால தான் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கொடை தன்மையை முன்வைத்து ஒரு கவிதையை படிக்கிறார்கள். லஹு ராஹத்துன் லவ் அன்ன மிஅஷார ஜூதிஹா அலல் பர்ரி லஸாரல் பர்ரு அந்தா மினல் பஹ்ரி. சுப்ஹானல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கொடை தன்மை இருக்கிறதே, அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கொடை தன்மைகளை பத்தாக பிரித்து அதிலே ஒரு பகுதியை பூமிக்கு கொடுத்தால் லசாரல் பர்ரு அந்தா மினல் பஹ்ரி, கடலை விட அதிகம் கொடை கொடுக்கக்கூடியதாக இந்த பூமி மாறிவிடும், கடலை விட அதிகம் பொக்கிஷங்களை வெளிப்படுத்தக்கூடியதாக இந்த பூமி மாறிவிடும் என்று படிக்கிறார். காரணம் என்ன கண்ணியமானவர்களே? உலகத்தில் அதிகமான பொக்கிஷங்கள், விலை மதிப்பு விலை மதிப்பற்ற பொருட்கள் கடலிலிருந்து தான் எங்களுக்கு கிடைக்கின்றன. பூமியை வைத்து பார்க்கும் பொழுது பூமியை விட அதிகமான பொருட்கள், விலை மதிப்புள்ள பொருட்கள் கடலிலிருந்து தான் கிடைக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கொடை தன்மையை பத்தாக பிரித்து அதில் ஒரு பகுதியை பூமிக்கு கொடுத்தால் கடலை விட பூமி அதிகம் கொடை கொடுக்கக்கூடியதாக மாறிவிடும் என்று ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படிக்கிறார்கள். இந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடை தன்மையுடன் தான் வாழ்ந்தார்கள். சஹாபாக்களையும் கொடை தன்மைக்கு தான் பழக்கினார்கள். புகாரியுடைய ரிவாயத் வருது, அல்லாஹ் கூறுகிறான், இப்னு ஆதம், ஆதமுடைய மகனே, அன்ஃபிக், நீ எனக்காக செலவழி, உன்ஃபிக் அலைக், உனக்கு நான் செலவழிக்கிறேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு கொடை வல்லன். இதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மிகப்பெரிய ஒரு கொடை வள்ளலாக உலகத்திலே வாழ்ந்தார்கள். சஹாபாக்களையும் கொடைக்கு பழக்கினார்கள், கஞ்சத்துக்கு பழக்கவில்லை, கஞ்சத்தனத்தை சஹாபாக்களுக்கு ஏவவில்லை. இது மறுமை நாளுடைய மிக முக்கியமான அடையாளம் என்று தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆகவே இந்த உயர்ந்த பண்பை நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே எடுத்து ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். ஆகவே நாம் நம் வாழ்க்கையை சிறந்த முறையிலே அமைத்துக் கொள்ள வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.